இங்கே பாருங்க, நம்ம எவ்வளோ பெருசு இருக்குன்னு. நாய்க்குட்டி, நாய், காக்கா, முயல், பெருசாக பாட்டு எல்லாமே இருக்குங்க.
எங்க வந்திருக்கோம்?
டாக். நம்ம தஞ்சாவூரில் பர்ட் பார்த்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
பேர்ட்ஸ் பார்க்கா?
ம்.
என்ன டாக் இருக்கு? பீகிளா அது பேரு?
பீகிள்.
ஆ ஆ ஆ ஆ அடுத்து எல்லாத்தையும் காட்டுறீங்களா?
பீகிளு, வாட்டு, பெரிய வாட்டு, கோழி, முயல், இதெல்லாம் வாங்க மாட்டலாம்.
முயல்லாம் காட்டுறீங்களா? முயல் எங்க இருக்கு? ஆ
வாங்க பாருங்க, வாத்துலாம் இருக்குல்ல,
ஆ வாத்து எங்க இருக்கு?
இங்கே இருக்க பாருங்க.
எப்படி கத்தும் வாத்து?
ரெண்டு வாட்டு இருக்குங்க.
எப்படி கத்துங்க?
கட்டும், பக் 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 பக்னு கட்டும். வாங்க, இங்கே முயல் இருக்கு பாருங்க. எலிக்குட்டி, எலி எலி இருக்கு பாருங்க. எலி இருக்குல்ல, சூப்பராக குழந்தை உங்கம்மா.
என்ன எலி இது?
என்ன எலின்னு தெரியல, பார்க்கணும்.
என்ன சாப்பிட்டுட்டு இருக்கு எலி?
க்யூட்டாக இருக்குல்ல எலி இலை.
எலி என்னதான் சாப்பிடுது? எலி சாப்பிடுதுங்களா?
ஆ
ம்,
க்யூட்டாக இருக்குல்ல. வாங்க, அது முன்னாடி ரேபிட் பார்க்க போயிடலாம்.
நீட்டா இருக்கு.
வாங்க, இது நல்லா இருக்குல்ல. ஏய் மாய், ஆடுக்குட்டி, மூணு குட்டி, மூணு குட்டி தான் இருக்கு. வாங்கம்மா, எல்லாமே இருக்கு. வாட்டர் எல்லாமே. ஏய், வித்தியாசமா பண்ணிட்டா.
இந்த இடம் எப்படி இருக்குங்க? இந்த இடம் எப்படி இருக்குங்க?
புரியல. ஆமை இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க.
எங்க இருக்கு ஆமை?
ஆமை கட்டுவா, இங்க இருக்கு பாருங்க.
ஓ, தண்ணிக்குள்ள இருக்கா?
ஆமா, ஏய் சூப்பரா இருக்குல்ல, சூப்பரா வருது. ஆமா.
ம், ஆமா. ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறீங்களா? வீட்டுக்கு கூட்டு போமா?
ம் ம்
ம் ம். எப்படி இருக்கு இந்த இடம்?
எல்லாருக்கும் வாட்டு வாங்கணும், வீடு வாங்கணும்.
ம், போமா?
ம்.
முயல் வேணாம், வாங்க வேற இடத்துக்கு போவோம்.